என்னுடைய tata நெக்ஸானில் நான் இந்த கீயோடைய உள்ள பேட்டரி இருக்குல்ல, அது வந்து லோ பேட்டரின்னு சொல்லி உள்ள டிஸ்பிளேலே காமிச்சிது.
E-Wheeler, ride with pride.
ஒரு டிவிஎஸ் ஐக்யூபுக்கு இங்கேருந்து ஒயரை தள்ளி எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல ப்ளக்கை மாட்டி அங்கேருந்து இவர் வந்து சார்ஜ் பண்ணுறாரு பாருங்க, தெரியுதுங்களா? அங்கேருந்து இவர் சார்ஜ் பண்ணால் 58% சார்ஜ் ஆயிருக்கு. சூப்பர்ல. இது மாதிரி வந்து சார்ஜிங் ஸ்டேஷனில் சார்ஜ் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டில் சார்ஜ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணால் தானே. ஃப்ளாட்டில் சில ஃப்ளாட்டில் அலோவ் பண்ணுறீங்க. இதை கைட்லான்னு சொல்லிட்டு இங்கே சைடில் தான் இருக்கும், இங்கெல்லாம் தானே இருக்கும், கரெக்டாக தானே? இங்கே பிடிச்சிக்கிட்டு தான் வந்துடும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதுதான் இல்லை. சரி, ஒருவேளை வந்து இந்த கீஸ் ஸ்பேர் கீக்கு உங்கள் எல்லாருக்கும் சில பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு நாப் மாதிரி இருக்கும், கரெக்டாக? இந்த நாபை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோன்னா ஸ்பேர் கீ எடுத்துகிட்டு நம்ம திறப்போம். கரெக்டாக அதை வந்துச்சு பாருங்கள். சரி, இது உள்ள கை விட்டு இப்படி ஏதாவது நம்ம கீழே வந்துச்சு என்ன, இதுதான் கை விட்டு இது உள்ள ஏதாவது பிடிச்சி இழுத்தா தனியாக வந்துருமா? அதை பண்ணக்கூடாது அப்படி நினச்சிட்டு அப்படிலாம் பண்ண வந்துடும், கைட்டிடலாம், நம்மளே அதிக பிரசங்கித்தனமாக இதை பண்ணிடலாம், பண்ணிக்கின்னு வச்சுட்டா முடிஞ்சுது கதை. அப்புறமேட்டு தான் பார்த்தா எப்படி ஹிடனை கொடுத்துருக்கான் பாருங்க. இந்த கீயோட பின்பக்கத்துக்குன்னா tata லோகோ இருக்கா, இந்த இடத்துல வச்சு க்ளோஸ்அப் காட்டுங்க. வச்சு லைட்டாக சின்ன ஸ்க்ரூ டிரைவரால் ஏதோ ஒன்று எடுத்து ஜாக்கிரதையாக வச்சு எடுத்தாக்க அப்படியே வந்துச்சு பாருங்க. இந்த பாருங்க, தெரியுதா? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த பட்டன் செல்லை கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஓகே, கீழே வந்துச்சு. ஓகே, இப்போது இதே மாதிரி செல்லு நிறைய செல் இருக்குது, அதெல்லாம் போடக்கூடாதான். இது நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இதில் என்ன போட்டிருக்கானா, இதில் வந்து இது பேனசோனிக்கு மோஸ்ட்லி ஓகே நல்லாயிருக்கும்.
பேனசானிக்
பேனசோனிக் மாதிரி வேறு எதாவது கூட வருது போடலாம்னு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி பேனசோனிக் தான் வரும். இது எல்லாமே 3 வோல்ட்டு தான்.
காட்டுங்க.
எல்லாமே 3 வோல்ட்டு. இந்த CR2032, CR2032ன்னு இது ஒரு சீரீஸ் போட்டிருக்கு. ஓகே, நான் கையில் வச்சு காட்டுறேன், காட்டுங்க, காட்டு பாப்பா.
ஒரே நிமிஷம். Panasonic CR2032 3 volt.
3 volt, 3 volt தான். ஆனால் எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த மில்லியாம்ஸில் தான் இருக்கும். நான் செட் ஆகும்னு நினச்சிட்டு அது போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன்றது காரணம் தெரியல. உள்ள வந்து அந்த ஏஹெச் மாறினா என்ன உங்களுக்கு என்ன பேக்கப் கம்மியாக இருக்கும், அதிகமாகும், அவ்வளோதான் தவிர. பட் சைஸ் எல்லாம் ஒரே சைஸ் தானே பாருங்க, ஏன் போடக்கூடாதாப்பா? யாராவது இதுக்கு கரெக்டான விளக்கம் எனக்கு தெரியல. எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கணும் அவசியம் இல்லை, இல்லை கரெக்டு தானே? யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் என் அம்மா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸ்பேர் கீ இதுதான் கீ. ஒரு வேளை வந்து ரிமோட் சுத்தமாக டெட் ஆகிடுச்சுன்னா நம்ம உள்ளே விட்டு மேனுவலாக திறந்துட்டு உள்ளே போய் உட்காந்து ஆன் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, என் பொண்ணு கூட சேர்ந்து நானும் குழந்தையா மாறிட்டேன்.
சுடர்மணி மாதிரி சுந்தர்மணி.
ஏய், அது ஜட்டி அது.
இல்லை, அது பேர். ஐயோ.
ஓகே ஓகே, டியூரசெல்லா. ஓகே, நம்பர் பாருங்கள், அதே வருதா பாருங்கள். CR2032. Okay, பார்த்துக்கோமா. இது சாதாரண எலக்ட்ரானிக் கடையிலே கிடைக்குது. இது மாதிரி எங்கெங்கேயோ தேடி பார்த்து கிடச்சி எங்கேயும் கிடைக்கல, சாதாரண கடையிலே கிடச்சிது. நம்ம அந்த காலத்தில் செல்லு என்ன பண்ணுவோம், வாட்சில் ஒர்க் ஆகுதுன்னு நாக்கில் வச்சு பார்ப்போம். லைட்டாக விறுவிறுன்னு புளிக்கிற மாதிரி இருக்கும்.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
அப்படி தான் ஜென்ரலாக செக் பண்ணுவேன் நான். அந்த கடவுளே. இந்த ரிமோட்டுக்கு ஒரு கவரை ஒன்று அமேசானில் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா அது சேஃப்டி கீழே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு.
என்னப்பா ரெண்டு சாவி இது என்னப்பா இது?
இது ரெண்டு சாவி இல்லை, இது வந்து இது ரிமோட்டுக்கான கவர், மேல் கேஸ்.
ஏன் கவர் ஏன் போடணும்?
ஒரு சேஃப்டி தான், கீழே கீழே வந்தால் ஒன்றும் ஆகாதுல்ல, புரியுது, ஒன்றும் ஆகாது.
ஓ, ஒன்றும் ஆகாதா?
அதுக்காக வாட்டர் ப்ரூஃப் கவரு.
ஓ,
உள்ள அந்த 4 ஸ்க்ரூவையும் கைட்டினா தான் 4 ஸ்க்ரூ கைட்டினா தான் இது வந்து உள்ளே போகும்.
இதுக்கு இந்த கவரை போடணும்னா அந்த இது எல்லாத்தையும் கழட்டிட்டு
போட்டாச்சு, ஃபைனல். ஓகே,
ஏன்பா என்னோட சாவிக்கும் இதே மாதிரி இது போட்டால் செல்லு போட்டால் ஒர்க் ஆகுமா?
ஆ மேலே இருக்கு, ஒர்க் ஆகல.
இல்லை, இது வந்து இதுவாக இருக்குது, பேட்டரி லோவாக இருக்கா என்னன்னு தெரியல. செல்லு மாற்றணும்னு நினைக்கிறேன். இப்படி தான் திறந்துட்டு இருக்கேன் சாவி இப்படி போட்டு தான். அதனால் இது மட்டும் பாருங்க.
சரி, இப்போ இருக்கு. ஆனால் ஒர்க் பண்ணும். ஓகே, செல்லு போட்டால் ஒர்க் பண்ணும். ட்ரை பண்ணுறேன் என்ன, ஆனால் ஒர்க் ஆகல எனக்கு தெரியாது.
ஆஹா,
சரியா?
ஓகே.
ஓகே, இப்போ வந்து இந்த மாருதி எஸ்பிரஸோவுக்கு மாற்றணும். ஓகே, கீ இதோட செல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, மாருதி லோகோ போட்டிருக்கா, எஸ்பிரஸோ. அது வெளியே எங்கேயோ குத்துட்டான் பாருங்க.
பாட்டி தான் நீ எப்படி இருந்தாலும்.
கேட்டுனா இது உள்ள இப்படி இருக்குது. வாட்ச் மெக்கானிக் மாதிரி பண்ணும் பொழுது இது எப்படி கேட்டுறது? என்ன பண்ணாலும் இது மட்டும் எடுக்கவே முடியல. நான் என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். டெஸ்டர்லாம் சொல்கிறாங்க, வீடியோலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் தப்பு. இது இருந்தால் மட்டும்தான், பிளேடு இருந்தால் மட்டும்தான் நல்லா அங்கங்கே அங்கே லைட்டாக அப்படியே நீக்கி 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 விட்டுட்டு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வச்சு அங்கங்கே சுற்றி நீக்கணும். சுற்றி நீக்கி விட்டுட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கைட்டு போகிறேன். இந்த கைடிச்சு பாருங்க, எவ்வளோ நேரம் போடுறான், கைட்ட முடியல. செல்லு தோ இருக்கு பாரு. இப்படியா கொடுப்பீங்க காம்ப்ளிகேஷனாக? ஒட்டிட்டு வாங்கன்னு நினச்சேன் நான். இந்த செல்லை ரிமூவ் பண்ணி எடுக்கணும். என்ன ஓல்டு காட்டுறேன். ஓகே, இது வாங்கிட்டு வந்து மாட்டணும். வாட்ச் மெக்கானிக்கு தான் கழட்ட முடியும். நம்ம சாதாரண ஆள்லாம் கழட்டிட்டு ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டாலும் பேஜார் தான். தெரியுது, நான் கழட்டுறேன். கழட்டினதுக்கப்புறம் இது ஒரு ஸ்டில் எடுத்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக ஸ்டில் எடுத்துகிட்டு, இல்லைனா லென்ஸ் இருந்தால் பார்த்து, இல்லைன்னா கண்ணு டப்ஸாக கண்ணா பார்த்து கரெக்டாக போய் அதே மாடல் வாங்கணும். CR 16 16 16 எவ்வளோ அது? 20 ரூபா. உள்ள பேட்டரி போயிடுச்சு. எப்போ பேட்டரி எப்போ போட்டேன்? இப்போ அங்கே பாரு, அங்கே அக்காக்கார அங்கே பாரு. லாக் பண்ணிட்டா? ஓகே, லாக் அன்லாக்கு, இது லாக்கு.
ஓ அப்பப்பா,
இதுதான் ஜூம். இது இப்போ முள்ள முள்ள இன்னும் ஓப்பன் பண்ணல, முடியல.
என்னப்பா இது இவ்வளோ குட்டியா இருக்கு?
ஆமாம், ஓகே. என்ன இருக்கிற பணம் காட்டுறேன்.
இங்கேருந்தே விளையாடாதீங்க.
ஆ பண்ணு. ஆ அன்லாக்கு, அன்லாக் பண்ணு. ஓகே, தெரியுதா? ம், லாக் பண்ணு. Lock unlock. Okay.
குட்டியா இருக்கு, தூக்கி விட வரலாம்.
ஆமாம் ஆமாம், இருட்டில் தெரியாது. அப்படியே உள்ளே போட்டு, உள்ளே போட்டாச்சு. அப்படியே போட்டு ஸ்க்ரூ போட வேண்டியதுதான். மெலிசு ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்தோன்னா வந்து உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா டெஸ்டர்லாம் வச்சு கட்டாதீங்க, வீணாக போயிடும். ஆனால் ஸ்க்ரூ வந்து உள்ளே லாக் ஆகிடும், வீணாக போயிடும், த்ரெட்டு போயிடும். ஸோ வாட்ச் கடை போனால் கிடைக்கும், வாட்ச் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஓகே, சொல்லணும்ல, அதுக்காக முக்கியமானது இது. எனக்கு அந்த கீ செயின் கூட வந்தது, நான் எடுத்துக்கிட்டேன். இல்லை என்கிட்ட நான் டூல்ஸ் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, ஆ ஒர்க் ஆகும்,
இங்கேருந்தே பண்ணா ஒர்க் ஆகுமா? இல்லப்பா.
ஒர்க் பண்ணும் பாரு.
ஆமா, ஒர்க் பண்ணுது.
ஒர்க் பண்ணுதா? நான் நைட்டு லாக் பண்ணி இப்போ பகலில் தெரியாது, நைட்டில் நான் எடுத்தேன், அன்றைக்கி செக் பண்ணேன், கரெக்டாக இருந்தது.
லாக் பண்ணிட்டேன். Okay, super, thank you so much.
okay, right, super.
எந்த ஒர்க் பண்ணுது? கீ செயின் மட்டும் ஒன்று வாங்கி மாட்டணும்.
மாட்டணும். எந்த மாதிரி பெல் வாங்கிக்கோப்பா, பட்டிங் டிங் டிங்.
நான் ஏதாவது க்யூட்டாக வாங்கிப்பேன்.